வேலை வாய்ப்பினை பெற்றுத் தருமாறு வலியுறுத்தி வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
யாழ் மாவட்ட செயலக வளாகத்தில் இன்று முற்பகல் 10 மணி அளவில் இந்த ஆர்ப்பாட்டம் ஆரம்பமானது. பட்டதாரி கல்விநெறி நிறைவடைந்து சுமார் 4 ஆண்டுகள் பூர்த்தியாகின்ற போதிலும் இதுவரை தமக்கு எந்தவித நியமனங்களும் கிடைக்கவில்லை என அவர்கள் கூறினர். தமது கோரிக்கைகள் தொடர்பில் வடமாகாண முதலமைச்சர், மாகாண ஆளுநர் மற்றும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் ஆகியோரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது.
இருக்கிற வேலைவாய்ப்புகளை தகுந்த கொள்கை அடிப்படையில் இருக்கிற மனித வளத்தை தகுந்த அடிப்படையில் தகுந்த மனித வளத்தை பிரித்து வேலையை உருவாக்க வேண்டும் என்றது எங்களுடைய கோரிக்கை. இதுவரையும் எந்த ஒரு அரச நிறுவனங்களோ அதுக்கு வெளியில் இருக்கும் தனியார் நிறுவனங்களோ அதை கணக்கில் எடுக்கவில்லை. ஆகவே தயவு செய்து எங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்டு இருக்கின்ற அனைத்து நிறுவனங்களும் அரச நிறுவனங்களும் அது சம்பந்தப்பட்டு இயங்குகின்ற அனைவர்களும் இது சம்பந்தப்பட்டு கருத்தில் எடுக்க வேண்டும். அதுக்குரிய மனித வளத்தை தகுந்த தொழில்துறைகளுக்கு விநியோகித்து ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இதுவரை காலமாக நாங்கள் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டும் அதை அவங்க எங்களுக்கான முடிவுகளை இதுவரைக்கும் நியாயபூர்வமாக அறிவிக்கவில்லை. அதைத் தொடர்ந்துதான் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம். எமக்கான முடிவு நிரந்தரமான ஒரு வேலைவாய்ப்பினை பெற்றுத் தரும் வரைக்கும் இந்த போராட்டமானது ஒவ்வொரு வியூகங்களில் தொடரும் என்பதை அறிவித்திருக்கிறோம்.
வடமாகாண பட்டதாரிகள் சங்கத்தினரின் குற்றச்சாட்டுகள் குறித்து வடமாகாண முதலமைச்சரின் இணைப்பு செயலாளர் எஸ் சண்முகப்பிரியனிடம் Newsfirst வினவியது. மாகாணத்தில் நிலவும் வேலை வாய்ப்புகளுக்கு அமைய பட்டதாரிகளுக்கான நியமனங்கள் வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை தொடர்ந்தும் பட்டதாரிகளுக்கான நியமனங்கள் வழங்கப்படவுள்ளதாக வடமாகாண முதலமைச்சரின் இணைப்பு செயலாளர் மேலும் குறிப்பிட்டார்.